இவளை நல்ல விதமாக வைத்துக்கொள் இவள் குழந்தை பெற்றுவிட்டால் என்னிடம் அழைத்து வா என்று கூறினார்கள் அவர் அவ்வாறே செய்தார் அப்பின் வந்ததும் அவள் விஷயமாக தண்டனை தர நபி நபிசல்ல அலிகு செல்லும் அவர்கள் கட்டளையிட்டார்கள் அவள் மீது அவளின் ஆடைகள் சுற்றப்பட்டது பின்பு அவளை கல்லால் எரிந்து கொள்ள கட்டளையிட்டார்கள் பின்பு அவளுக்கு துழ வைத்தார்கள் அப்பொழுது உமர் அலி அல்பாஹான் அவர்கள் இறை தூதர் அவர்களே விபச்சாரம் செய்துவிட்ட இவளுக்கு தோழ வைக்கப் போகின்றீர்களா என்று கேட்டார்கள் அதற்கு நபிசல்லி அவர்கள் மதினா வாசிகளில் எழுபது நபர்களுக்கு பங்கிட்டு அவர்களுக்கு சமமாக தரும் அளவிற்கு தௌபாவை அவள் செய்துவிட்டால் அல்லாஹிற்காக தன்னை அர்ப்பணித்து விட்டதை விட சிறந்த ஒன்றை நீர் காணப்போகிறீரா என்று கேட்டார்கள் முஸ்லிம் ஒன்று ஆறு ஒன்பது ஆறு